கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலகட்டத்தில் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவர் செய்த அற்புத அடையாளங்களை கண்ட மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை பின்தொடர ஆரம்பித்தனர். ஆனால் அந்த கூட்டத்தின் நடுவிலேயே அவரிடத்தில் குற்றத்தை கண்டுபிடிப்பதற்காகவே சிலர் இருந்தனர். ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாமல் அவர் மீது பொய் குற்றத்தை சுமத்தி அவரை சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுத்தனர். ஆனால் அவர் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் தம்மை முழுமையாக ஒப்புக் கொடுத்தார். அவரை சாட்டையினால் அடித்தும் தலையில் முள் மூடி சூட்டியும் கன்னத்தில் அறைந்து அவரை ஏளனமாய் பேசின போதிலும் மறுமொழியாக ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவின் சித்தத்தை செய்ய ஒரு அடிக்கப்பட்ட ஆட்டிக்குட்டியைப் போல சிலுவையில் தொங்கினார். நம்முடைய பாவத்திற்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டார் என்று ஏசாயா அதிகாரத்தில் பார்க்கிறோம். இப்படியாக அவர் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை முழுமையாக செய்து முடித்தார். சிலுவையில் அவரை ஒப்புக் கொடுத்த ஜனங்களுக்காக அந்த சூழ்நிலையிலும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராக காணப்பட்டார். அது மட்டுமல்லாமல் தம்மை சுற்றி நின்ற ஜனங்களுக்காக பரிதாபப்படுகிறவராக காணப்பட்டார் என்பதை நாம் அறிகிறோம். எனக்கு பிரியமான ஜனங்களே, நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை நினைவு கூர்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்த தியாகம் நம்மிடத்தில் வெளிப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். விருதாகவாக இந்த நாளை மாம்சத்தில் சோகத்துடனும் அழுதும் அனுசரிப்பதினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவைகளெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கிரியைகளில் வெளிப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த நாளை அனுசரிப்பதில், அதாவது நினைவு கூறுவதில் பிரயோஜனம் இருக்கும்.